Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே நேரத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாக ஹெல்த்தியான கம்பு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை செய்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் மூணு கப் அளவு கம்பு எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் கம்பு மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்லேயே மற்ற பொருளையுமே மெஷர் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவு இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவு உளுந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணிக்கலாம், கருப்பு உளுந்து யூஸ் பண்ணிக்கலாம், எது வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே மூணுலேருந்து நாலு முறை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவினதுக்கப்புறமா நல்ல தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு மணி நேரம் இதை அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கம்பு, அரிசி, உளுந்துன்னு எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. இதை நீங்கள் மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயோ சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி கிரைண்டரில் தான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் மாவு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். மாவோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும். நான் மாவு அரைக்கும் போது இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன். மாவை நல்லா இந்த மாதிரி கரைச்சிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் மட்டும் புளிக்க வச்சுக்கோங்க. நார்மல் இட்லி தோசை மாவு மாதிரி ரொம்ப நேரம் ஆகாது இது புளிக்கிறதுக்கு. ஒரு அஞ்சு மணி நேரத்துலேயே நல்லா இந்த அளவுக்கு புளிச்சு வந்துடும். இப்போ நம்ம மாவை இந்த மாதிரி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மாவோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்காக கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம்க்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்து வதக்கிக்கலாம், அதுவுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சேர்க்குறீங்கன்னா ஒரு பதினஞ்சு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லா சாமான்களுமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட லாஸ்ட்டாக கால் கப் அளவு துருவின தேங்காய், கை நிறைய கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு தாளிப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த தாளிப்பை நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவோடு சேர்த்துக்கலாம். நம்ம மாவுலேயே ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறதுனால இப்போ இந்த தாளிப்புக்கு எக்ஸ்ட்ரா உப்பு எதுவும் தேவைப்படாது. சப்போஸ் உங்களுக்கு பத்தாமல் இருந்ததுன்னா இப்போ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பணியாரம் செய்கிறதுக்காக பணியார குழிகளில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட விட்டு செய்யலாம், அதுவுமே இன்னுமுமே நல்ல வாசமாக இருக்கும். கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம மாவை வந்து ஃபில் பண்ணிவிட்டு மீடியம் ஹீட்லேயே வச்சு வேக வச்சுக்கணும். மேல் மாவு மட்டும் கொஞ்சமாக தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கும்போது நீங்கள் திருப்பி போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு பணியாரம் நல்லா பந்து பந்தாக ரவுண்ட் ரவுண்டாக கிடைக்கும். திருப்பி விட்டு மீடியம் ஹீட்லேயே ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பர் டேஸ்டான கம்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதை தேங்காய் சட்னி, சாம்பார் கூடவும் நல்லாயிருக்கும், கார சட்னியோடவுமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.